வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. பொதுவாக கொண்டாடப்படும் இயக்குநர்கள் பட்டியலில் இருந்த சங்கர் இந்த வருடம் மீம் பட்டியலில் இருந்திருக்கிறார். இந்த வருடம் வெளியான படங்கள்ல அதிக ட்ரோல் சந்தித்த ஒரு படம் என்றால் அது இந்தியன் டூ படம் என்றே சொல்லலாம். வெளியான முதல் நாளிலிருந்தே படத்தை ரசிகர்கள் வச்சு செய்து விட்டார்கள். இந்தியன் டூ படத்தை பொறுத்தவரையில் கடைசியாக வரும் ட்ரெய்லர் மட்டும்தான் நன்றாக இருக்கும். மற்ற காட்சிகளை எல்லாம் பார்த்து ஆடியன்ஸ் கதற ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு வலு சேர்ப்பது போல் அனிருத்தின் தாத்தா வராரு கதற விட போறாரு பாட்டு வேறு. உண்மையிலேயே கதற விட்டுட்டார் அனிருத், முன்பே எச்சரித்திருக்கிறார் என்று நெட்டிசன்கள் விமர்சித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து படம் சரியாக ஓடாததனால் லைக்கா பெருமளவில் நஷ்டத்தை சந்தித்தது. இதனால இந்தியன் த்ரீ படம் நிச்சயமாக ஓடிடியில தான் வெளியாகும் என்று கூறப்பட்டது. ஆனால் சமீபத்தில் இயக்குனர் சங்கர் இதற்கு பதில் கொடுத்துள்ளார். இந்தியன் த்ரீ படம் தியேட்டர்ல வெளியாகுமா அல்லது ஓடிடியில வெளியாகுமா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டபோது நிச்சயமாக தியேட்டர்ல தான் வெளியாகும். இந்தியன் டூ படத்துக்கு இவ்வளவு மோசமான விமர்சனம் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். இந்தியன் த்ரீ படத்தை சிறப்பாக எடுத்துள்ளேன். நிச்சயம் இது கமல்ஹாசனுக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும். தியேட்டர்ல தான் படம் ரிலீஸ் ஆகும். நேரடி ஓடிடி ரிலீஸுக்கு வாய்ப்பில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். ஸோ யாரெல்லாம் இந்தியன் த்ரீ படத்துக்காக வெயிட் பண்றீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.